Hello friends, welcome to our Casual with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். அதாவது சட்டமன்ற பேரவை கூட்டத்தொடர் வந்து நடந்துட்டு இருக்குது, நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அதில் வந்து PSTM படித்தவங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஜீவோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன ஏது யாருக்கெல்லாம் எலிஜிபிள் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸை வந்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்புக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
PSTM certificate, அதாவது தமிழ் வழியில் படித்ததற்கான கல்வி சான்றிதழ் வச்சுன்னு இருந்தால் கவர்மெண்ட் ஜாபில் இடஒதுக்கீடு வந்து கிடைக்கும் கவர்மெண்ட் ஜாப்லலாம். சரியா? கவர்மெண்ட் ஜாபில் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு ஈஸியான ஒரு வழி வந்து இருக்கும். அதாவது யார் யாரெல்லாம் வந்து தமிழ் மீடியம் படிச்சிருக்கீங்களோ அவங்களுக்கான சர்டிஃபிகேட்டை ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். யாருக்காச்சும் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அந்த மாதிரியான ஒரு PSTM இதில் இன்றைக்கி வந்து சட்டமன்ற தொடரில் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத வந்து பார்த்துடலாம். அதாவது PSTM certificate இப்போ வந்து கவர்மெண்ட் ஜாபுக்கு புதுசாக வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்க. அதாவது இதுக்கு முன்னாடி கவர்மெண்ட் ஜாப்லலாம் இல்லாமல் இப்போ வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு தான் வந்து முன்னுரிமை அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. சரியா? அதாவது இதன் மூலம் ஏற்கனவே வந்து அரசு பணியில் இருக்கிறவங்க, ஆல்ரெடி கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறவங்களும் அந்த PSTM முன்னுரிமையை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. சரியா? ஆனால் இப்போதுலேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு சில காலி பணியிடங்களுக்கு மட்டுமே தான் அவங்க வந்து அந்த முன்னுரிமையை வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். புதுசாக கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. சரியா? ஆல்ரெடி ஒர்க் பண்ண இருக்கிறவங்க ஒரு சில ஜாபுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்றத வந்து தெளிவாக அதுக்கான ஒரு ஜீவோ தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் தான் இன்றைக்கி இப்போ தான் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. உடனே உங்ககிட்ட அப்டேட் பண்ணுறேன். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.